Hello dudes, welcome to something something channel. எங்க வீட்டில் நாங்கள் சம்பா அரிசி தான் யூஸ் பண்ணுவோம் சாப்பிட்றதுக்கு. அந்த அரிசி நாங்கள் வீட்லேயே தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு இன்னைக்கு வீடியோவில் பாருங்க. ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணி வச்சு ஃபர்ஸ்ட் இந்த சம்பா நெல்லை போட்டு இது மாதிரி நல்லா கலந்தோம்னா அதுல இருக்கிற பதரெல்லாம் மேலே வந்துடும். பதர்னா கருக்கான்னு கூட சொல்லுவாங்க. அதாவது அந்த நெல்லுக்குள்ள அரிசி இருக்காது. பாருங்க, இந்த அளவுக்கு பதர் வந்திருக்கு. இந்த பதரை இது மாதிரி ஃபில்டர் பண்ணி கூட எடுக்கலாம். எந்த மெத்தட் ஈஸின்னு தோணுதோ அந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கிற நெல்லை இது மாதிரி அரிசி எடுக்கிறாங்க. இப்படி அரிசி எடுக்கும்போது கல் ஏதாவது இருந்தா கீழே தேங்கிடும். இப்போ இந்த நெல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை அடுப்புல வச்சு அடுப்பை பற்ற வச்சிடலாம். இதை மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். என்ன காசு கொடுத்தா கடையில கிடைக்க போகுது இந்த அரிசி, இதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமான்னு உங்களுக்குலாம் தோணும். நம்ம என்னதான் கடையில வாங்கினாலும் இந்த அளவுக்கு ஹெல்த்தியா கிடைக்குமான்னு கேட்டா பெரிய கொஸ்டின் மார்க் தான். இந்த நெல் அடியில தேங்கிடும். அதனால அடிக்கடி இது மாதிரி கரண்டி வச்சு கிண்டி விடலாம். பாருங்க, நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. சில நெல்லெல்லாம் இந்த ஸ்டேஜ்லயே எடுத்துருவாங்க. பாருங்க, லைட்டா வெடிச்சு வந்திருக்கு. இது வந்துட்டு ரெட் ரைஸ், அதனால இன்னும் நல்லா வேகணும். இன்னொரு 5 நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா வெந்துடும். பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லா நெல்லுமே நல்லா வெடிச்சு வந்திருக்கு. இப்ப நாம இதை இறக்கிடலாம். இறக்கி ஒரு 1/4 மணி நேரம் ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இதை ஒரு பெரிய பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்க, அடியில கொஞ்சம் தண்ணி இருக்கு. அதனால தண்ணி இல்லாம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப இதை எடுத்துட்டு போய் வெயில்ல காய வச்சிடலாம். நாங்க மேக்சிமம் இந்த அரிசி எடுக்கணும் அப்படின்னா ஒரே நாள்லயே முடிச்சிடுவோம். காலையில ஸ்டார்ட் பண்ணா ஈவினிங்குள்ள முடிஞ்சிடும். ஒரு தடவை அரிசி எடுத்தோம்னா ஒரு 10 கிலோ போல எங்களுக்கு அரிசி கிடைக்கும். அப்ப அது எங்களுக்கு 20 நாள்ல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் தாராளமா போதும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இது மாதிரி பண்ணிப்போம். நாங்க சாப்பிடுற அரிசி கடையில வாங்குறது கிடையாது.
இப்போ இந்த நெல்லை நல்லா கேப் இருக்கிற மாதிரி பரத்தி விட்டுடலாம். இந்த ரெட் ரைஸ்ல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் பண்ணும். ரெட் கலர்ல இருக்கிற எல்லாமே ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஹார்ட் டிசீஸ் எதுவுமே வராம நம்மளை பாதுகாக்கும். இந்த நெல்லை நம்ம ஈரத்தோட காய வச்சோம் இல்லையா, அதனால இது மாதிரி ஒட்டிட்டு இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்து விட்டுட்டு மறுபடியும் நல்லா பரத்தி விட்டுடலாம். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இது மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கும் சாப்பிடுறதுக்கே. நம்மளே செஞ்ச அரிசியில நம்ம சாப்பிடுறோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். உங்க கிட்ஸுக்கெல்லாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு தடவையாவது அவங்க லைஃப்ல கொடுங்க. அரிசினா கடையில வாங்குறது கிடையாது, அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒர்க் இருக்கு அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுக்கணும். வெயில்ல நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இதை அப்படியே எடுத்துட்டு வந்து நிழல்ல கொஞ்ச நேரம் பரத்தி விட்டுருவாங்க. ஏன்னா சூடோட இடிச்சோம்னா அரிசி நிறைய உடையும், அதனால கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் இடிப்பாங்க. பாருங்க, நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் கையில இது மாதிரி வச்சு தேய்ச்சி பார்த்தோம்னா அரிசி உடையாம வரணும். இங்க பாருங்க, ஒரு அரிசி கூட உடையல. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நாம இதை இடிக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்துல அள்ளிடலாம். இந்த உலக்க பாருங்க, ஒரு சைடு நல்லா மொழு மொழுன்னு இருக்கு. இது மாவு இடிக்கிறதுக்கு, வெல்லம் பொடிக்கிறதுக்குலாம் அந்த காலத்துல யூஸ் பண்ணுவாங்களாம். இன்னொரு சைடு இது மாதிரி இருக்கு. இதுதான் வந்து இந்த நெல்லெல்லாம் இடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களாம். அதாவது இந்த பார்ட் யூஸ் பண்ணும்போது அந்த தோல் மட்டும் கழண்டு போகும். இந்த உலக்கையை பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப இந்த நெல்லை எடுத்து உரல்ல போடுறாங்க. போட்டுட்டு இந்த கூடை வைக்கிறாங்க. இந்த கூடை எதுக்காகனா இடிக்கும் போது நெல்லு செதறும் இல்லையா, அப்படி செதறி கீழே போகாம இருக்கிறதுக்காக வைக்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ டெக்னிக்ஸ் இருந்திருக்கு அந்த காலத்திலேயே. இப்ப இதை இடிக்கிறாங்க பாருங்க. கை மாத்தி மாத்தி இடிப்பாங்க அப்படின்ற விஷயமே எனக்கு இப்பதான் தெரியும். நான் இவ்வளவு நாள் உலக்கையில இடிக்கிறதுனா ரெண்டு கையால புடிச்சிட்டு இடிப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது மாதிரி கையால குத்தி எடுக்கிற அரிசியில அதோட நியூட்ரியன்ஸ் எல்லாமே ரீடைன் ஆகும். நம்ம மிஷின்ல கொடுத்து இடிச்சோம்னா அதோட நியூட்ரியன்ஸ் மேக்சிமம் லாஸ் ஆயிடும். பாருங்க, இப்ப தோல் தனியா அரிசி தனியா வந்துருச்சு. அள்ளிட்டு இந்த மாதிரி முறத்துல வச்சு புடைக்கிறாங்க. இது மாதிரி kaikuthal arisi சாப்பிடும்போது வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ண நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த அரிசியில பண்ற சாதம் நிறைய சாப்பிட முடியாது, கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். ஸோ ஹெல்த்தியா weightloss பண்ணலாம் நாம. அதே மாதிரி diabetes உம் கண்ட்ரோல் ஆயிடும். இது கம்மியா தான் சாப்பிட முடியும். ஸோ டேஸ்ட் இருக்காது போல நினைக்க வேணாம். இது பழகிடுச்சுன்னா நமக்கு வேற எந்த அரிசியுமே பிடிக்காது, அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் இடிச்சதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நெல் அதுல இருக்கு. அதனால இதை மறுபடியும் எடுத்து போட்டு இன்னொரு தடவை இடிச்சு எடுத்துக்கலாம்.
இது மறுபடியும் புடச்சி எடுக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ க்ளீனாக நெல் இல்லாமல் சூப்பராக கிடைச்சிருக்கு. இதில் 1 கிலோ அளவுக்கு பொடிஞ்சிருக்கு. அந்த நொய்யை நாங்கள் பயிர் கஞ்சி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிடுவோம், வேஸ்ட் பண்ண மாட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.